வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். தஞ்சையில் நடைபெற்ற ஏஐடியூசி தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர் மாநில குழு கூட்டத்தில் தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை. இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் கீழராஜ வீதி ஏஐடியூசி மாவட்ட அலுவலக கூட்டரங்கில் உடல் உழைப்பு தொழிலாளர்கள் சம்மேளனத்தின் கூட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு உடல் உழைப்பு வாரியத்தில் பதிவு செய்துள்ள தொழிலாளர்களின் பெண் குழந்தைகள் திருமணத்திற்கு கட்டுமான ஆட்டோ நலவாரியத்தில் வழங்குவது போன்று உடல் உழைப்பு வாரியத்தில் பதிவு செய்துள்ள தொழிலாளர்களின் பெண் குழந்தைகளுக்கு திருமணத்திற்கு உதவித்தொகை ரூபாய் இருபதாயிரம் வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர்கள் சம்மேளனத்தின் மாநில குழு கூட்டத்தில் தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டது. தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர்கள் சம்மேளனத்தின் மாநில குழு கூட்டம் மாநில குழு உறுப்பினர் தங்கவேலு தலைமையில் நடைபெற்றது. ஏஐடியூசி தேசிய நிர்வாக குழு உறுப்பினர் சந்திரகுமார், அரசு போக்குவரத்து சங்க மாநில துணைத் தலைவர் துரை மதிவாணன், தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் செல்வராஜ் ஆகியோர் மாநில குழு கூட்டத்தில் வாழ்த்து பேசினார்கள். சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் தில்லைவனம் நடைபெற்றுள்ள பணிகள் குறித்தும் உடலுழைப்பு கட்டுமான ஆட்டோ சங்கம் உள்ளிட்ட நலவாரியங்களில் மெத்தமாக நடைபெறும் பணிகள், திட்டங்களில் செய்ய வேண்டிய மாற்றங்கள், கோரிக்கைகள் குறித்தும் உரையாற்றினர். கூட்டத்தில் வாரியத்தில் பதிவு செய்து அறுபது வயது நிரம்பிய பெண் தொழிலாளர்களுக்கு மகளிர் உரிமை தொகையை காரணம் காட்டி ஓய்வூதியம் நிறுத்தி வைக்கப்படுவது வாரிய விதிகளுக்கு எதிரானது. எனவே அவர்களுக்கு மாத ஓய்வூதியம் நிறுத்தப்பட்ட நாட்களில் இருந்து உடனடியாக வழங்க வேண்டும். தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நலவாரிய பதிவு பெற்ற தொழிலாளர்களுக்கு கல்வி, திருமணம் மற்றும் இயற்கை மரண உதவித்தொகை வழங்குவது போல உடலுழைப்பு தொழிலாளர்களுக்கும் வழங்க வேண்டும். மாத ஓய்வூதியம் ரூபாய் மூவாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும். வாரியத்தில் பதிவு செய்து வீடில்லாத அனைவருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி வீடு வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் தமிழக அரசுக்கு வைக்கப்பட்டது. கூட்டத்தில் உடலுழைப்பு சங்க மாநில குழு நிர்வாகிகள் கோவை நாராயணன், சேலம் சந்திரன், விழுப்புரம் பெரியநாயகம், நாகப்பட்டினம் கிருஷ்ணன், புதுக்கோட்டை அரசப்பன், அரியலூர் சிவகுமார், தஞ்சாவூர் கல்யாணி சுதா, திருப்பூர் ரவி, மாநில குழு உறுப்பினர்கள் கருணாகரன், ஆறுமுகம், சந்திரன், சுப்பிரமணியம், ஆறுமுகம், தமிழரசி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். முன்னதாக மாவட்ட செயலாளர் ஸ்ரீ கோவிந்தராஜன் அனைவரையும் வரவேற்றார். நிறைவாக மாவட்ட தலைவர் சேவையா நன்றி கூறினார். தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.